உலகெங்கும் உள்ள இறைவனர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு வித்தியாசமா யூனிக்கா எக்ஸ்பெஷலி நட்சத்திர பலபலங்கள் பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் சூரியன் ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு. உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் என்னவெல்லாம் பண்ண போகுது, கிரகங்கள் எப்படியெல்லாம் இயக்க போகுது, என்னதாயா காத்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா இது ஒரு பகுதி இங்கேயும் மற்ற மூன்று பகுதி கொஞ்சம் மகரத்திலும் இருக்கக்கூடிய அமைப்புல இருக்கக்கூடிய நட்சத்திரம் இல்லையா? உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் இயக்க போறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோமே ஆனால் ஆல்மோஸ்ட் இந்த தடவை ஒரு மாதிரி மகிழ்வின் உச்சத்தில் இருக்கக்கூடிய ராசி எனக்கு தெரிஞ்சு உத்திராட ராசி தான். அது மகரமாக இருந்தாலும் சரி, அது வந்து தனுசுவாக இருந்தாலும் சரி, நட்சத்திரநாதன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு. நட்சத்திரநாதனுடைய அமைப்பு இருக்கு. எப்பயுமே ராசிநாதனும் நட்சத்திரநாதனும் தங்களுக்குள் பரிவர்த்தனையோ பார்வை பலம் பெற்றாலோ அது ஒரு மாதிரியான ஒரு ஸ்ட்ராங் பெனிஃபிட்டை கொடுக்கும் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அந்த வகையில ராசிநாதனுக்கு நட்சத்திரநாதன் பார்வை, நட்சத்திரநாதனுக்கு ராசிநாதனுடைய பார்வைன்ற மாதிரி கிவ் அண்ட் டேக் பாலிசிலாம் இந்த தடவை நடக்க ஆரம்பிக்கிறது தனுசுல இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு. நிறைய பொருள் சேர்க்கை, நிறைய வேலைகள் மூலமாக சில அனுகூலங்கள் கிடைக்கிறது, ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறது, ஒரு ஹைக் கிடைக்கிறது, அதுக்காக சில விஷயங்கள் போராடுறது. இந்த மாசம் ஏதாவது பண்ணிட்டு எனக்கு ஒரு ரெகக்னேஷன் கிடைச்சிருமான்ற மாதிரி சில சமயங்கள் வந்து நிறைய வேலை பளுவை நம்மளே போட்டுக்கிட்டு வேலை பார்க்கறது, ஹெல்த் ரீதியான கொஞ்சம் பிரச்சனையை ஃபேஸ் பண்றது, பிள்ளைகளுக்கு கொஞ்சம் நேரம் ஒதுக்க முடியலையோ அப்படின்ற மாதிரியான ஒரு சமிக்கைகளுக்குள் போகுதுன்ற மாதிரி கொஞ்சம் இந்த தடவை தனுசுல இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லவையெல்லாம் தொடரக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்துல ஆல்மோஸ்ட் நட்சத்திரநாதன் இருக்கிறது அப்படின்றது முதல் பதினைந்து நாட்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி விரயங்களை நிறைய இண்டிகேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். நிறைய விரயங்கள், நிறைய வந்து வெளியில வாங்குறது, தூக்கத்தை விரயம் பண்றது, அயன சயன போகம் எல்லாம் ஆஹ் பன்னிரெண்டாம் இடம் தான். வெளில போறதெல்லாம் பன்னிரெண்டாம் இடம் தான். அப்ப வெளியில எங்கேயாவது போகணும்னு நினைக்கிற பிளானை வந்து கேன்சல் பண்ணிக்கிறது, வெளில போக முடியாம போறது, எங்கேயாவது வீக்கெண்டு போயிட்டு வரலாம் நினைக்க அந்த நேரத்துல தான் ஏதாவது நம்மளுக்குன்னு ஒரு பிரச்சனை வர்றது, இதெல்லாமா கிரகம் சொல்லும், இதைத்தான் கிரகம் சொல்லும். ஓகே, அதனால இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தனுசுவில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்க்கலாம். சரி, அப்படியே எப்படிக்கா வந்தீங்கன்னா மகரத்துல இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு செம்மையா இருக்க போகுது, செழுமையான டைம் பீரியட். இது வரைக்கும் ஏழாம் இடத்துல இருந்த குரு நல்லவையெல்லாம் செய்து கொண்டிருந்தார். ம் ஆமா செஞ்சார், இல்லைன்னா சொல்ல முடியாது. நிறைய காசெல்லாம் வந்துச்சுதான். வேலையில ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைத்ததுதான், வேலைக்கான ஒரு வாய்ப்பு அப்படியே கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்சது. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு மதிப்பு மரியாதை, பாய் சொன்னவங்களாம் வந்து ஹாய் சொல்ற அளவுக்குலாம் அமைப்பு வந்தது. ஆனால் இப்பொழுது எகைன் குரு கம்பேக் மேல தூக்கி போயிட்டு ஆறாம் இடத்துல உட்கார்ந்து ஆறில் குரு ஊரில் பகைன்ற மாதிரி சில விஷயங்கள் சொல்லப்பட்டாலுமே குரு வக்கரமா இருக்கிறனால பெருசா ஒன்றும் நெகட்டிவ் சைனை வந்து காட்ட மாட்டாரு. கிளியர்? ஸோ அதனால பிள்ளைகள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா நான் வக்ரமான பிளான்ட் எப்பயுமே முன்னாடி வச்சு பார்ப்பேன்ற போது அஞ்சாம் இடத்துல குரு வர்றது அப்படின்றது குரு நம்மளுக்கு நல்லது பண்ணக்கூடிய பிளானட் இல்லைன்றதுனால கொஞ்சம் மகரத்துல இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் குழந்தைகள் மூலமாக விரயங்கள், குழந்தைகள் மூலமாக சில உடல் அசௌகரியங்கள், குழந்தைகளுக்கு சில உடம்பு முடியாம போறது, சளி, காய்ச்சல், ஃபீவர், இரும்பல்ன்றது, சில பேருக்கு இந்த ஃபிட்ஸ் மாதிரி வர்றது, சில பேருக்கு நேற்றல் ஹாரோஸ்கோப் அவங்களுக்கு எப்படி இருக்குன்றதை பொறுத்து இருக்கு. புதன் ரொம்ப வலுத்திருந்தா கொஞ்சம் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்குள் வந்து ஆட்படுதல் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் குழந்தைகளுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய நேரமாக இருக்கு. ஓகே, அதை தாண்டி பதினஞ்சு தேதிக்கு மேல சூரியன் வேற பன்னிரெண்டாம் இடத்துல அமர்ந்துறாரு. பதினஞ்சு தேதிக்கு முன்னாடி வரைக்கும் பதினோராம் இடத்துல சூரியன் இருக்கிறது ரைட்டா தப்பா? எட்டாம் வீட்டு அதிபதி பதினோராம் இடத்துல இருக்கிறது லாபங்களை ஏதோ ஒரு இடத்துல திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாபத்தை வரதுக்கெல்லாம் இண்டிகேட் பண்ணிட்டு இருப்பாரு. பத்தாவதுக்கு ஆல்மோஸ்ட் நான்காம் வீட்டு அதிபதியான மிஸ்டர் செவ்வாய் வந்து உட்காந்து வீட்டுக்காக சில செலவுகளை மேற்கொள்ள வைக்கிறது, வீட்டுக்கு பிளம்பரிங் ஒர்க் பண்றது, வீட்டுக்கு வந்து ஏதோ தண்ணி விழுகுதுன்னு பிளம்பரை கூப்பிடுறது, எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்றது, வீட்டுல வந்து கொஞ்சம் லைட்டு போச்சு ஃபேனு போச்சுன்னா அதெல்லாம் மாத்துறது, அதுக்கு செலவு பண்றதுன்ற மாதிரி கொஞ்சம் இந்த மாதம் அப்படியே விரயங்களோடும் வீட்டுக்கான செலவுகளோடும் போக போகுது. ராசிநாதன் மூன்றாம் இடத்துல அமர்ந்திருத்தல் அப்படின்றது முயற்சிகள் பெரிய வெளிச்சத்தை கொடுக்கும். ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து மைண்டு சில விஷயத்த வந்து அக்யூரேட்டா எடுப்பீங்க. ஏன்னா எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கேது வேற ரொம்ப அக்யூரசியை பார்ப்பார். அப்படியே பர்ஃபெக்ஷன், நிறைய ப்ராஃபிட் வர்றதுக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு யோசிக்க. பன்னிரெண்டாம் இடம்லாம் நான் சொன்ன மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட், தூக்கத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க, உங்களை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க, நிறைய பொருள் கொடுத்து அதன் மூலமாக சில விஷயங்கள் பண்ணிக்கொள்வீர்கள். இந்த பன்னிரெண்டு ஆறு எட்டு இடங்களுக்குள் தங்களுக்குள் பரிவர்த்தனை ஆகும் போதுதான் விபரீத ராஜயோகம் வரும்னு சொல்லியிருக்கேன் இந்த வழியிலே. அது மாதிரி விபரீத ராஜயோகம் வருவதற்கான வாய்ப்புகளை உங்களுடைய சுயஜாதகத்தில் இந்த மாதிரியான அமைப்பு இருக்கிற பட்சத்தில் என்ன தசாபுதி நடக்குது, அந்த தசாநாதன் எங்க உட்காந்துருக்கான், அவனுக்கு வீடு கொடுத்தவன் எந்த அமைப்புல இருக்கான், அவன் யாரோட பார்வையில இருக்கான், அந்த பார்வை பலம் அவருக்கு எத்தனாவது ஸ்தானமாக வருகிறது என்பதை பொறுத்து இவ்வளவு இருக்கு ஜோதிடத்துல. சும்மா எடுத்துட்டு வந்தெல்லாம் பலன் சொல்ல முடியாது இல்லையா? இதெல்லாம் பார்த்த மாத்திரத்துல உத்திரட்டாதி நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு ஆல்மோஸ்ட் பெருமை வரக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்கிறது. உங்களோட சுயஜாதகம் எப்படி வேணா இருந்துட்டு போடு. இந்த தடவை என்னங்க நடக்கும் டக்குன்னு ஒரு அஞ்சு விஷயத்த சொல்லுங்க அப்படின்னா வேலையில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், செய்தொழில மேன்மை கிடைக்கும், இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் உடைய. ஏதாவது இடத்துல கடன் கேட்டிருந்தீங்கன்னா பேங்க் லோன் மூலமாக கடன் வந்து உங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சர்வீஸ் ஓரியன்டா மனசு இயங்கும். பக்கத்துல இருக்க கோயில்களுக்கு கொடுக்குறது, ஏத்தாப்புல இருக்க கோயிலுக்கு கொடுக்குறது, ஏதாவது ஜீவசமாதி வழிபாடு பண்றது, சித்தர்களுடைய பூஜைக்கு போறது, ஏதோ ஒண்ணு ஒரு குருமார்களுடைய சம்பந்தப்பட்ட சில விஷயங்களுக்கு நீங்கள் வந்து சில செலவுகளை மேற்கொள்வீர்கள். அதற்கான வாய்ப்புகளை சூரியன் கொடுப்பார். ஓகே, எதுல கவனமா இருக்கணும்? பிள்ளைகள் விஷயத்திலும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் கவனமாக இருக்கணும். ஆல்ரெடி ராசிநாதன் போய் மூன்றாம் இடத்துல அமர்தல் தைரிய வீரிய விஜயஸ்தானத்தை இண்டிகேட் பண்ணாலுமே மூன்றாம் இடத்தில் சனி அமர்தல் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லிட்டு இருக்க மாதிரி கொஞ்சம் கூடா நட்பு கேடு விளைவிக்கும் என்பதை மனசுல வச்சுக்கணும். அது எந்த வயது ஒத்தவர்களாக இருந்தாலும் சரி, நீங்க சின்ன வயசுக்காரர்களா இருந்தா ரொம்ப கவனமா இருக்கணும். ஓகே, படிக்கிற பிள்ளைங்க எப்படி படிப்பீங்க? சூப்பரா படிப்பீங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நம்பிக்கை அதிகரிக்கும். சனி வக்கரமா இருக்கும்போது ஒரு மாதிரி ஆறு மாசமா ஒழுங்காம படிக்காம இருந்த பிள்ளைங்க இந்த மாசம் அப்படியே டாப் கியர்ல தூக்குவீங்க. புரியல புரியலன்னு சொன்ன விஷயங்கள்லாம் புரிய ஆரம்பிக்கும். ரொம்ப டயத்தை இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, தூக்கத்தை இன்வெஸ்ட் பண்ணி படிச்சு அப்படியே ஒரு மாதிரி மார்க்லாம் எடுத்து முன்னுக்கு வந்துருவீங்க. ஒன்றும் பெருசா கவலைப்படுற மாதிரி படிக்கிற பிள்ளைங்க சூப்பரா படிப்பீங்க. இருபது வயதுல இருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு யாரெல்லாம் வந்து ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, வாக்கால் பிழைக்கக்கூடிய தொழில் செய்து கொண்டிருக்கிறீர்களோ, கம்யூனிகேஷன் ஃபீல்டு இருக்கீங்களோ, மார்க்கெட்டிங் ஃபீல்டு இருக்கீங்களோ, அத்தனை அத்தனை பேருக்கும் செம டைமிங் அல்டிமேட்டா இருக்கு. காதல் விவகாரங்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு வராம செவ்வாய் பண்ண செவ்வாய் சனிக்கு பார்வை கொடுத்துட்டு இருக்காரு. அது ரொம்ப கவனமா இருக்கணும். ரொம்ப மைனூட்டா எடுக்க வேண்டிய விஷயம் அது. அதனால லேண்டில் ஓகே, பட் வம்பு வழக்குல ஹெல்த்ல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு பிள்ளைகள் மூலமாக சிறு சிறு செலவுகளும் தொந்தரவுகளும் ஏற்படலாம். பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம் குறித்த ஒரு சின்ன கவலை வந்துட்டு போகலாம். உங்களை எப்படி முன்னேற்றிக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு இணைப்புக்குள் போய் அதற்காக சில விஷயங்கள் நீங்கள் வந்து அலசி ஆராய்வீங்க. நல்ல நண்பர்களுடைய சேர்க்கையின் மூலமாக நல்ல நட்புகள் கிடைக்கும். நிறைய டிராவல் பண்ணுவீங்க. டிராவல் மூலமாக அனுகூலம் கிடைக்கும். ஒரு இடத்துக்கு இருந்தவங்க நீங்க ஒரு டீம் ஹெட் ஆறது, ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறது, இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறதுன்ற மாதிரி இந்த தடவை உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லவையெல்லாம் நடக்கக்கூடிய மாதமாகும். அதே சமயம் கொஞ்சம் உடல் நலத்தில் பிள்ளைகளுடைய விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக தான் இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, உத்திராட நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்னவென்றால், ஆல்மோஸ்ட் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், மகர ராசிக்காரங்க எல்லாருமே காளியை பிடிச்சிக்கோங்க, காளியை பிடிச்சிக்கோங்க. இந்த தடவை காளி வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதோடு சேர்ந்து இந்த தடவை சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும். சொர்ண ஆகர்ஷண வழிபாடு வழிபாடு உங்களுக்கு நிறைய விதத்துல பணம் அப்படின்ற இடத்துல இருந்த தங்கு தடையெல்லாம் நிவர்த்தி பண்ணி அதற்கான ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். முடிஞ்சா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிரன் வேற பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஐந்தாம் வீட்டு அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறது அப்படின்றது கொஞ்சம் கோவில்களுக்கு விரயம் கொடுத்தல், கொஞ்சம் உங்களுடைய பெயர் புகழுக்காக விரயம் பண்ணுதல் அப்படின்ற மாதிரியான தன்மைக்குள் போகும்போது தேவையில்லாத காசு விரயமாகாம இருக்கிறதுக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நெய் விளக்கேற்றி அதுல சில கல்கண்டு போட்டு ஏத்தக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்பமெல்லாம் வந்து சேரக்கூடிய காலகட்டமாகத்தான் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, உத்திராட நட்சத்திரக்காரங்க இந்த தடவை என்ன பார்ப்பீங்க? உத்திராட நட்சத்திரக்காரங்க இந்த தடவை நிறைய குதிரை பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய குதிரை பார்க்கறது, நிறைய வந்து சில பேருக்கு உங்களுடைய நேச்சுரல் ஹாரோஸ்கோப்ல இருக்கிற தசா புத்தியை பொறுத்து சில பேர் பாம்பு பார்க்கறது, இந்த மாதிரி ரெண்டு விதமான அமைப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குதிரை பார்த்தீங்கன்னா கடிவாளம் கட்டாம ஸ்ட்ரெயிட்டா உங்க வேலையை பார்த்துட்டு நீங்க போயிட்டே இருங்க. உங்களுக்கான சன்மானத்தை கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்ற சமிக்கைகளாக இந்த குதிரை பார்க்கக்கூடிய நிகழ்வு நடக்கும். எஸ்பெஷலி வெள்ளை குதிரை இல்லாட்டி சாம்பல் நிற குதிரை பார்ப்பீங்க. வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதுக்கு நேர்ல பார்ப்பீங்க, போட்டோல பார்ப்பீங்க. எங்கேயோ ஒரு இடத்துல சாம்பல் நிறக்கல், அதாவது சாம்பல் நிறம் மீன்ஸ் என்ன சொல்றது, பிரவுன் கலர் குதிரை எல்லாம் பார்ப்பீங்க. ஒயிட் கலர் குதிரை பார்க்கறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கும். சும்மா நின்றுருப்பீங்க, அது உங்க கண்ணில் படும்.
சில பேருக்கு பாம்பு படம் எடுக்கிற மாதிரி பாம்பு கண்ணில் படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. போகும்போது ஏதாவது புத்துக்கோவில் உங்க கண்ணில் படும். இல்லை ஏதோ நீங்க போற இடத்துல அந்த இடத்துல புற்று இருக்குன்னு தெரிஞ்சு போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வருவீங்க. மொபைல் திறந்தா பாம்பு ரெண்டு இணையிற மாதிரியான க ஃபோட்டோலாம் வரும். ஸோ இந்த மாதிரி கனவுகள் வரப்போகிறது என்றால் கொஞ்சம் குழந்தைகள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும் என்று காட்டக்கூடிய சமிக்கைகளாக இந்த அமைப்பு இருக்கிறது. ஸோ இந்த தடவை கொஞ்சம் கவனத்தோடும்.